வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இவ்வாரத்தின் பரம்ஜி பார்வையாக உங்களுடன் எனது அரசியல் பற்றிய எண்ணங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். உலக அரசியல் இன்று மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. மனித அழிவுகளுக்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. மக்களாட்சி ஆரம்பித்த காலங்களிலே பொதுவாகவே இரண்டு சித்தாந்தங்கள், ஒன்று பொது உடைமை சித்தாந்தம், மற்றது முதலாளித்துவ சித்தாந்தம் என்று சொல்லி அரசியல்வாதிகளாக வாழ்க்கையை கொண்டு செல்ல விரும்புபவர்கள் மக்கள் மத்தியிலே மக்கள் நலன் கருதி தங்கள் கருத்துக்களையும் தங்களது கொள்கைகளையும் எடுத்துச் சொல்லி ஆதரவு பெற்று அரசை கைப்பற்றி ஜனாதிபதி, பிரதமர், முதல்வர் போன்ற பதவிகளை பெற்று தங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். காலப்போக்கிலே, அதிலும் முக்கியமாக இன்றைய நிலையிலே இன மத மொழி வேறுபாடுகளை காரணமாக வைத்து இனம் மத வெறிகளையே மூலதனமாக்கி இன்றைய அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயம். இந்த நிலை மாறாதா, உலகில் அமைதியும் சமாதானமும் கிடைக்காதா என்பதே என் போன்ற பலருக்கு இருக்கின்ற ஏக்கமும் ஆதங்கமும். எங்கள் மண்ணிலே நடந்த அந்த அரசியலால் தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டதற்கான காரணம் சிங்கள அரசியல்வாதிகள் தமிழ் மக்கள் மேல் வெறுப்பையும் காழ்ப்புணர்வுகளையும் வளர்த்த மாதிரியே தமிழ் அரசியல்வாதிகளும் சிங்கள மக்களுக்கு எதிராக தமிழ் இன வெறியையும் சிங்கள காழ்ப்புணர்வுகளையும் வன்மத்தையும் கோபத்தையும் பயத்தையும் வளர்த்து விட்டதன் பலன் இன்று பல நாடுகளில் தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைய உலக அரசியல் நிலை மாற வேண்டும் என்றால் காலங்காலமாக எனது உள்ளத்திலே இருந்த ஒரு பதில், பெண்கள் அரசியலில் முழு நேரமாக ஈடுபட வேண்டும் என்பது ஒன்றுதான். காரணம் என்னவெனில், பெண்களுக்குள் இருக்கின்ற அந்த தாய்மை, அன்பு, பாசம், பரிவு போன்றவையெல்லாம் அரசியலில் ஈடுபடும் பெண்களின் மூலமாக மனித அழிவுகளை தடுக்க முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் குறைக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையை கொண்டுதான் எனது உள்ளத்திலே அந்த எண்ணங்கள் எப்போதும் இருக்கும். அதிலும் முக்கியமாக நான் பிறந்த மண்ணிலே ஒரு பெண் பிரதமராக வருவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்து உலகின் முதல் பெண் பிரதமர் என்ற அந்த பெருமையை ஸ்ரீமாவோ அம்மையார் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். காலப்போக்கிலே நான் லண்டனில் படித்துக் கொண்டிருந்த காலத்திலே மார்கரெட் தட்சர் அவர்கள் அங்கு பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார். அதை காரணமாக வைத்து அர்ஜென்டினா அதிபர் போக்லண்ட் தீவு என்ற பகுதி பிரித்தானியர்களின் கைவசம் இருந்தது. அதை திரும்பவும் கைப்பற்றலாம், ஒரு பெண்தானே என்று சொல்லி அந்த ஃபோக்லண்ட் தீவின் மீது போர் தொடுத்தார். அன்று பிரதமராக இருந்த மார்கரெட் தெச்சர் அவர்கள் அந்த போரை வென்று தான் ஒரு அயன் லேடி, இரும்பு பெண் என்று சொல்லி நிரூபித்தார். அதில் இருந்து எங்களுக்கு தெரிய வருவது, பெண்களாக இருந்தாலும் அவர்கள் ஆளுமை மிக்கவர்கள் என்று. அந்த வகையில்தான் இன்று உலக வல்லரசு நாடாக இருந்து கொண்டிருக்கும் அமெரிக்காவில் கூட அங்கு ஒரு பெண் அதிபர் வர வேண்டும் என்று சொல்லித்தான் காலம் காலமாக நான் விரும்பியதுண்டு. ஏனெனில் உலகம் முழுவதும் நடக்கின்ற அந்த போர் அழிவுகளுக்கு காரணமாக இருப்பது ஐக்கிய அமெரிக்கா. ஏனெனில் அவர்களது தொழில் வியாபாரம் எல்லாமே போராகத்தான் இருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு ஹிலரி கிளின்டன் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது அவருக்கு. ஜனநாயக கட்சியிலே அதிபர் பதவிக்கு போட்டியிடுவதற்கு ஹிலரி கிளின்டன் மற்றும் கருப்பினத்தவர் பராக் ஒபாமா இருவரும் போட்டியிட்டார்கள். ஆனால் கருப்பினத்தவர் அதிபராக வருமுன் பெண் வர வேண்டும் என்று விரும்பி எதிர்பார்த்தேன். ஆனால் பராக் ஒபாமா தெரிவு செய்யப்பட்டார். ஜோன் மக்கெயினுக்கு எதிரான போட்டியிலே பராக் ஒபாமா வென்று 8 வருடங்கள் அதிபராக இருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் 2016ஆம் ஆண்டு தேர்தலிலே வென்ற பின், 20ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலே தோற்ற பின் ஒரு புரட்சி செய்து வல்லரசு அமெரிக்காவின் ஆட்சியை கைப்பற்றி தான் வாழ்க்கையை கொண்டு செல்லலாம் என்று எண்ணினார். முடியாமல் போய்விட்டது. இன்று நாங்கள் வருகின்ற நவம்பர் மாதத்தில் அமெரிக்காவில் ஒரு தேர்தலை எதிர்பார்த்திருக்கின்றோம். அதற்கு இடையில் டொனால்ட் ட்ரம்ப் மீது நடந்த வழக்குகளில் குற்றஞ்சாட்டப்பட்டு 34 வழக்குகளில் குற்றவாளியாக கண்டறியப்பட்டுள்ளார். அதைவிட மோசமாக ஒரு பெண்ணை கற்பழித்ததற்காக அவருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கிலே $83 மில்லியன் அபராதமாக விதிக்கப்பட்டார். இப்படிப்பட்ட அந்த டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாவதற்கு மீண்டும் ஒரு முறை போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். சில வாரங்களுக்கு முன் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஒரு இளைஞன் முன்வந்தான். அது டொனால்ட் ட்ரம்ப் மீது வெறுப்பு என்று சொல்வதை விட இளைஞர்களுக்கு இருக்கின்ற அந்த துடிப்பு. தோமஸ் மேத்யூ குரூக் என்ற அந்த இளைஞன் பாடசாலையில் படித்த காலத்திலே மற்ற மாணவர்களால் ஒதுக்கப்பட்டதன் பலனாக அவனது உள்ளத்திலே ஆறாத வடு ஒன்று இருந்தது. அதன் பலனாக அந்த கொலை முயற்சி நடைபெற்றது. அந்த முயற்சியிலே அவன் கொல்லப்பட்டான். தோமஸ் என்ற அந்த இளைஞன் செய்த அந்த காரியம் எனது உள்ளத்திலே ஒரு கேள்வியையும் பதிலையும் கொடுத்திருக்கின்றது. அது என்னவெனில், அந்த கொலை முயற்சி நடக்காமல் இருந்திருந்தால் ஒரு பாரிய மாற்றம் வல்லரசு நாடான அமெரிக்காவில் வருவதற்கு சந்தர்ப்பம் கிட்டாமல் போயிருக்குமோ என்று கூட நான் எண்ணுகின்றேன். ஏனெனில் ஒரு மோசமான ஒரு மனிதன் அவன் கொலை செய்யப்படுவதை விட பெண்களை இழிவுபடுத்தும் மனிதர்களை சுரண்டி வாழும் டொனால்ட் ட்ரம்ப் என்ற ஒரு கேவலமான மனிதன் கொல்லப்படுவதை விட ஒரு பெண்ணால் தோற்கடிக்கப்பட்டான் என்ற அந்த நிலை கொண்டு வரப்பட்டு இந்த உலகிலே நீதி உண்மை இருக்கின்றது என்று பிரபஞ்சம் என் போன்றவர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் கமலா ஹாரிஸ் என்று போட்டியில் இருக்கின்றார். யார் அந்த கமலா ஹாரிஸ்? அவரது தந்தை ஒரு கருப்பினத்தவர், தாயார் எங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர். டொனால்ட் ட்ரம்ப் இனவெறி மற்றும் பெண்களை மோசமாக மதிக்கும் மனத்தன்மை கொண்ட காக்கேசியர்களுக்கு ஆதரவாக இருப்பவர் அந்த தேர்தலிலே தோல்வியுற வேண்டும் என்று எதிர்பார்க்கும் என் போன்றவர்களுக்கு தோமஸ் ஒருவேளை ஒரு உத்தம வில்லனாக இருக்கக்கூடுமோ என்று கூட எண்ண வைத்திருக்கின்றார். வருகின்ற தேர்தலிலே கமலா ஹாரிஸ் வெல்ல வேண்டும் என்று சொல்லித்தான் என் போன்றவர்களுக்கு விருப்பம் இருக்கின்றது. ஆனால் கமலா ஹாரிஸ் வென்றால் உடனே உலகில் அழிவுகள் குறைந்துவிடும் என்று சொல்லிவிட முடியாது. ஏனெனில் அமெரிக்க வல்லரசின் வியாபாரமே போர் தொழில். எங்கள் எண்ணங்களை செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டு எந்த ஒரு வகையிலுமே மனித அழிவுகள் ஏற்படாத வகையிலே நாங்கள் வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த பதிவுகளை வாரத்தில் ஒரு முறை உங்களுடன் கொண்டு வருகின்றேன். எனது அனுபவங்கள், எனது கருத்துக்களை உங்களுடன் சொல்லுவதன் மூலம் நீங்களும் நல்ல வகையிலே மன அமைதியுடன் என் போன்று வாழலாம் என்று நம்புகின்ற காரணத்தினால் பரம்ஜி பார்வைகளை தொடர்ந்து பாருங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். இதுவரை நேரமும் எனது எண்ணங்களையும் கருத்துகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.